ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா nellaiappar kovil தேரோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இது வரைக்கும் நான் nellaiappar kovil தேரோட்டத்துக்கு வந்ததே கிடையாது. நார்மலாக சாமி கும்பிட வந்திருக்கேன், போயிருக்கேன். அதுவுமே nellaiappar கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட 2-3 வருஷம் மேலே ஆயிட்டு. இப்போ தான் வந்தேன், இன்றைக்கி தான் வந்தேன். அதுவும் காரணம் சிவானால தான். சிவானானா நம்ம இணையத்தமிழ் சிவானன் தான். அவங்க எல்லாம் நாளைக்கு நம்ம தேரோட்டத்துக்கு போவோமான்னு கேட்டாங்க. சரிண்ணே போவோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து சேர்ந்து தான் வந்தோம். காலையிலே வந்தாச்சு. காலை மொதல் ட்ரெயின் காலைல 7 மணிக்கு திருச்செந்தூர்லேருந்து ட்ரெயின் வரும்ல, அந்த ட்ரெயினில் கிளம்பி வந்தாச்சு. திருநெல்வேலி ஜங்ஷனுக்கு கரெக்டாக எத்தனை மணிக்கு ட்ரெயின் வந்துச்சு பார்த்தீங்கன்னா 8:20க்குலாம் வந்துட்டு. அதுக்கப்புறம் அங்கேருந்து டீயெல்லாம் குடிச்சிட்டு நானும் சிவானும் நேராக பஸ் ஏறினோம். ஏறி டவுனுக்கு பஸ் ஏறி அங்கே போயிட்டோம். டவுன்னா டவுனில் கொண்டு விடலை, இந்த கண்காட்சிலாம் போடுவாங்கல்ல அந்த இடத்துக்கு கரெக்டாக கொண்டு விட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து நடந்து போனோம். போகிற வழியில் அன்னதானம்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு மோர்லாம் குடிச்சிட்டு அப்படியே கதை பேசிகிட்டே போனோம். கோயிலுக்கு வந்து கோபுர தரிசனம் பார்த்தோம், நல்லா சாமி கும்பிட்டோம். சரி தேரோட்டத்தெல்லாம் எல்லாம் பார்த்து முடித்த பிறகு உள்ளே வந்து சாமி கும்பிடலாம்னு சொல்லி நானும் சிவானனும் அப்படி பேசிகிட்டே போனோம். பார்த்தீங்கன்னா நான் மொத்த கோயிலில் மொத்தம் 5 தேர். 5 தேரில் 4 தேர் அங்கே தான் இருந்துச்சு. nellaiyappar சாமி தேர் மட்டும்தான் கொஞ்சம் மூவாகி போயிட்டு இருந்துச்சு. அப்போது மிச்சம் இருக்க 4 தேர்லாம் அப்படி வீடியோ எடுத்துகிட்டு சரி nellaiyappar சாமி தேர் பின்னாடியே போவோம்னு சொல்லி அப்படி கொஞ்சம் நேரம் அப்படி பின்னாடியே போனோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். இப்படி கூட்டம் இருக்குன்னு நினச்சி பார்க்கல. நாங்கள் கூட்டம் இருக்கும், ஆனால் இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு நினச்சி பார்க்கல. அப்படியே இந்த கூட்டத்தோட கூட்டமாக நின்று கொஞ்ச நேரம் அப்படி வீடியோ எடுத்தோம். வீடியோ போகிற வழியில எங்களுக்கு ரஸ்னா கிடச்சிது, மோர் கிடச்சிது. அப்படியே குடித்தோம். குடிச்சிட்டு அப்படியே அங்கேயே அப்படியே வீடியோ எடுத்தோம். கொஞ்ச நேரம் நல்லா அங்கேயே வீடியோ எடுத்தோம். எடுத்த பிறகு சரி முன்னே போவோம்னு சொல்லி முன்னே போகலாம் பார்த்தீங்கன்னா போக முடியல, சரியான கூட்டம். வச்சு நெரிச்சு தள்ளிட்டாங்க. போலீஸ் அதிகாரிலாம் ரொம்ப பாவம். அவங்க தான் இவ்வளோ தேரோட்டம் நடக்க காரணமே அவங்களால தான். ஏன்னா கண்ட்ரோல் பண்ண முடியல, கூட்டம் சரியான கூட்டம். அப்புறம் எப்படியோ அங்கேயும் இங்கேயும் போய் தேருக்கு முன்னே வந்துட்டோம் ஒரு வழியாக. தேர் பார்த்தீங்கன்னா இப்போ வீடியோவில் பார்க்கிங்களா, இந்த முக்குக்கு வரவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் அந்த கேப்பில் என்ன பண்ணிட்டோன்னா முன்னாடி சிவா வாத்தியெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. சரி அதெல்லாம் வீடியோ எடுத்து போடுவோம்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே வீடியோ எடுக்க போயாச்சு. நாங்களும் கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே அங்கே வீடியோ எடுக்க போயாச்சு. தேர் பார்த்தீங்கன்னா இந்த முக்குக்கு வர 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு. அந்த கோயில் வாசல்லேருந்து இந்த முக்குக்கு வரவே என்னடா இவ்வளோ நேரம் ஆகிட்டே. அப்போ நானும் சிவானும் நினச்சோம், சரி அப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம், வந்துட்டு நம்ம கண்ட தேரை பார்க்க வரோம்னு சொல்லி பிளான்லாம் போட்டு போயாச்சு. சரி அப்படி போகிற வழியில பையன் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவவாத்தியம் பாடினது, திருப்ப அந்த கொட்டுலாம் அடித்தது எல்லாமே எடுத்தோம். எடுத்துகிட்டு நேராக உள்ளே கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்கு போனோம். கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு nellaiyappar கும்பிடலான்னு பார்த்தா அங்கே சரியான கூட்டம். சரி போல் அம்பாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நேராக அம்பாள் பக்கத்தில் போனோம். போயிட்டு அங்கே நல்லா தரிசனம் பண்ணி சாமி கிட்ட அர்த்த மண்டபம் உள்ளெல்லாம் போய் சாமி தரிசனம் நல்லா நின்று நிதானமாக சாமியை கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தோம். மறுபடியும் nellaiyappar சாமியை போய் கும்பிடலாம் பார்த்தா சரியான கூட்டம். நாங்கள் ட்ரெயின் வேறு 1:30க்கு ஏறணும் பிளானில் இருந்தோமா. உடனே சாமியை வெளியே இருந்து அப்படியே கும்பிட்டாச்சு. நந்தி பகவானே கும்பிட்டோம். கும்பிட்டுட்டு கோயிலேருந்து வெளியே வந்தோம். வரும்போது கோயிலேருந்து வெளியே வரும்போது மக்கள்லாம் பக்கத்தில் வந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ தேர் பக்கத்தில் வந்துட்டு போல், சரி எட்டு தேரை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பிடலாம். ஏன்னா சாமியில் தேரில் உள்ள சாமி எனக்கு பார்க்கவே இல்லை. நாங்கள் கூட்டத்தோட கூட்டமாக வந்து அப்படி முன்னே வந்துட்டோம். சரி இப்போ தேரோட சாமியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு முன்னே போனோம். பார்த்தா தேரே இல்லை அந்த போத்தீஸ் பக்கம் அந்த லைனில்.
சரி அப்படி நேராக போய் திரும்ப அந்த சைடாட்டு இருக்குன்னு பார்த்தாச்சுன்னா அங்கேயும் சாமி இல்லை. பார்த்தா சாமி நாங்கள் காலம் விட்டுட்டு போன முக்குலேருந்து அடுத்த டைம் முக்கில் திரும்பி நிற்கி. பிறகு வர வழியில் அப்படியே மறுபடியும் இந்த சிவவாத்தியெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் வீடியோ எடுத்தோம். பிறகு ஒரு அக்கா இந்த பரதநாட்டியமே ஆடிக்கிட்டு இருந்தாங்க, அதையும் வீடியோ எடுத்தோம். எல்லாமே நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். பதிவு பண்ணாத வீடியோவும் கூடிய சீக்கிரத்தில் பதிவு பண்ணிடுறோம் தொடர்ந்து. அப்போ அதெல்லாம் வீடியோ எடுத்தோம். வச்சுட்டு மறுபடியும் அந்த தேர் வடம் பிடிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு திரும்ப நானும் சிவானும் ரொம்ப நேரம் அங்கே நின்று கதை பேசினோம். பேசிட்டு தேருக்கு முன்னே போயாச்சு. முன்னே போயிட்டு nellaiyappar சாமி தரிசனம், சரியான தரிசனம், நல்லா கண்கூடாக காட்சியை நல்லா சாமி தரிசனம் பண்ணிட்டு நல்லா வேண்டிக்கிட்டு தேரையும் ஒரு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படி கிளம்பிட்டோம். அங்கேருந்து எப்படி கிளம்புனோன்னாச்சுன்னா எங்கே எந்த தெருக்கு போகணுன்னு தெரியாமல் சந்து பொந்துலாம் போயிட்டு எங்கெல்லாமோ போய் எப்படிலாம் சுற்றி கரெக்டாக அருணகிரி தேட்ரு இருக்குல்ல, அந்த அருணகிரி அந்த வழியாக வந்து அப்புறம் அந்த வழியாக வந்து திரும்பி திரும்பி அங்கே வைரமாலை ஹோட்டல் அந்த மெயின் ரோட்டில் உண்டா தென்காசி ரோட்டில் அப்படி வழியாக வந்து ஆர்சிக்கு வந்தாச்சு. வந்து அங்கே கரெக்டாக நாங்கள் வரும்போது பஸ்ஸும் வந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக ஜங்ஷனுக்கு போயிட்டு ஜங்ஷனில் ஸ்வீட்ஸ்லாம் வீட்டுக்கெலாம் வாங்கிட்டு அப்படியே போய் டீயை குடித்தோம். ஏன்னா 2 மணிக்கெலாம் ட்ரெயின் வீட்டுக்கு போயிறனால டீயை குடித்தோம். அப்புறம் ட்ரெயினுக்கு உள்ளே ஸ்டேஷனுக்குள்ளே போயாச்சு. ட்ரெயின் லேட்டு, இந்த வரும் அந்த வரும் பார்த்தாச்சுன்னா ட்ரெயின் வர ஒரு 10-20 நிமிஷம் லேட்டு. அப்புறம் ட்ரெயின் இங்கேருந்து கிளம்ப ஒரு 30 நிமிஷம் லேட்டு. மொத்தம் ட்ரெயின் 50 நிமிஷம் லேட்டு. அப்போது நான் நேராக திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும் பிளானு. சிவானா எப்பவும் போல் வீட்டுக்கு போகணும் தான் பிளானு. அப்போது சிவானா வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 50 நிமிஷம் டிலே ஆகிட்டு, நான் அங்கே திருச்செந்தூர் போக 50 நிமிஷம் டிலே ஆகிட்டு, பிறகு நான் திருச்செந்தூர் போக மணி 3:30. அப்புறம் அப்படியே திருச்செந்தூர் கோயிலுக்கு போனோம். போயிட்டு அங்கே கோயிலுக்குலாம் போகல, வெளியே நின்று அப்படி சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் உட்காந்துட்டு அப்படியே வந்துட்டேன். nellaiyappar கோயில் தேரோட்டத்துக்கு போனதே கிடையாது. இந்த வருஷம் ஏதோ லீவு கிடச்சதுனால கரெக்டாக போயாச்சு. அந்த சிவவாத்தியம் பார்க்கங்காண்டி தான் முக்கால்வாசி நான் போனதே. ஏன்னா அது நான் பார்த்ததே கிடையாது. டிவிலையும் யூடியூப்லேயும் தான் பார்த்தது. nellaiyappar கோயிலில் வரும்னு தெரியும், போன வருஷம் வந்துச்சு. ஆனால் என்னால் போக முடியல. சரி இந்த வருஷம் கண்டிப்பாக போய் பார்த்துடணும். தேரோட்டம் எனக்கு அந்தளவுக்கு பார்க்கணுன்னு தோணலை. பட் சிவவாத்தியம் நான் வாழ்க்கையில் பார்த்ததே கிடையாதா, சரி அதை பார்த்துக்கணுக்காண்டியே முக்கால்வாசி சிவானன்னு அதுக்கு தான் ஆசை. அவங்களும் தேரோட்டம் பார்த்தது கிடையாது. இருந்தாலும் சரி சேர்ந்து போயிடுவோம்னு சொல்லிட்டு பிளானை போட்டு போயாச்சு. நல்லா பார்த்தோம். நல்லா அந்த அடியுமே நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நார்மல் கொட்டுக்கு விட அவங்க பாடு அந்த ஒரு மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதுவும் பெண்களுமே நிறைய பேர் அந்த சிவவாக்கியம் கொட்டும் அடித்தாங்க, அந்த சங்கு ஊதுனாங்க, அப்புறம் அந்த பிபி மாதிரி ஒன்று வச்சுருக்காங்களே அதுவுமே எல்லாம் பண்ணாங்க. எல்லாமே நம்ம வீடியோ கவர் பண்ணியிருப்போம். ஷார்ட்ஸ்லேயும் தொடர்ந்து எல்லாமே நம்ம போடுவோம். நீங்கள் இன்றைக்கி nellaiyappar கோயில் வந்தீங்கன்னா கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் தொடர்ந்து போவீங்களா, இல்லைன்னா எங்களை போல் நீங்களும் மொதல் வாட்டி போனீங்களான்னு சொல்லுங்கள். அப்புறம் இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சின்ன பையன்லாம் நல்லா அடித்தாங்க. காலையிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் நல்லா அடிச்சுட்டே இருக்கான் அந்த பையன். நமக்கெலாம் பாவம் போலட்டு, என்னடா நம்ம கோயில் தசராக்குனாலும் சரி கோயில் கொடைனாலும் சரி கொட்டுக்காரனுக்கு அப்பப்போ அதெல்லாம் கொடுத்தா தான் கரெக்டாக அடிப்பாங்க. இந்த பையங்களாம் காலையிலேருந்து அந்த ஜூஸு தண்ணி தான் குடிச்சிட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. வடம் பிடிக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் காலையிலேருந்து பிடிக்காங்க. திருச்செந்தூர் முருகன் கோயிலெல்லாம் சாமி வந்து எப்படியும் 11:30க்குள்ளே வந்துடும் அந்த ரத வீதியெலாம் சுற்றி. இங்கே பார்த்தீங்கன்னா அரை நாள் ஆகிட்டு இன்னும் பாதி இடம் கூட தாண்டாமல் அப்படியே சாமி நிற்கி. அப்போது கையெல்லாம் நமக்கே தேர் திருச்செந்தூரில் பிடிச்சிருக்கேன். அந்த கொஞ்சம் தூரம் பிடிக்கும் போதே கையெல்லாம் செவந்துரும், கை வலிக்க ஆரம்பிச்சிடும். இவங்க காலையிலேருந்து பிடிக்காங்க. அப்போது மாறுவாங்களா இல்லை அங்கேயே இருப்பாங்களா என்னன்னு தெரில. நானும் தேர் பக்கம் அவ்வளோ நிற்கலை. எதுக்குன்னா போலீஸ் வந்து அவங்க வந்து கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணுக்காண்டி தேர் பக்கத்தில் அவ்வளோ மக்களை சாட விடலை. அப்படி சாமி கும்பிட்டிங்களா போயிட்டே இருங்க போயிட்டே இருங்க தான் சொன்னாங்க. அதனால் தேர் பக்கத்தில் அவ்வளோ நிற்கலை. நாங்கள் அப்படி போயிட்டே தான் இருந்தோம். அதான் நான் நினச்சேன், காலையிலேருந்தே இவங்க அடிச்சிட்டு இருக்காங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வடம் பிடிச்சவங்க இருக்காங்க, இவங்களுக்கும் கை வலிக்கும், அவங்களும் கை பொத்துரும், எப்படி தான் இருக்காங்களோ. இதில் வேறு வெயில் வேறு அடித்து கொளுத்துது. அதான் நெல்லையப்பர்கிட்ட வேண்டணும், கொஞ்சம் மேகமூட்டமாக வச்சுருக்கலாமே, இல்லைன்னா கூலிங்காக காற்றடிச்சு அப்படியாவது வச்சுருக்கலாமே, மக்கள்லாம் பாவம்ல அப்படின்னு நினச்சிட்டே பேசிகிட்டே அப்படி வந்தோம். வந்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு பார்த்துக்கோங்க. ஆனால் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக திருச்செந்தூரில் தேரை பிடிப்போம், ஜூஸ் குடிப்போம், ஜாலியாக கொண்டு விட்ருவோம். இங்கே அந்த கொட்டு, இந்த மக்கள்லாம் டான்ஸ் ஆடிட்டே அந்த வடம் பிடிச்சி இழுத்தாங்க. அதெல்லாம் திருச்செந்தூரில் கிடையாது. திருச்செந்தூரில் பக்தியோடு மட்டும்தான் இருக்கும். இங்கே பக்தி, டான்ஸு அப்படி எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்த்துருக்கோம், ஃபஸ்ட் டைம் நேரில் போய் பார்க்குறதுனால புதுசாக இருக்குது எல்லாமே. நல்லா இருந்துச்சு. நீங்களும் உங்களுக்கு இந்த nellaiappar kovil therottam எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஆமாம், அடுத்த வருஷம் இதை பார்க்கும்போது அடுத்த வருஷம் கண்டிப்பாக போயிடணும்னு இந்த வருஷம் பிளானை போட்டாச்சு. அடுத்த வருஷமும் கரெக்டாக இது கனெக்ட் பண்ணி வரணும்னா காலமே வந்து தேரோட்டத்தை ஃபுல்லாக பார்க்கல. மதியம் அதான் காலையமாக வீட்டில் சாப்பிட்டுட்டு அடுத்த வருஷம்லாம் காலமாக சாப்பிட்டுட்டு தான் வரணும்னு சொல்லி பிளான் வச்சுருக்கு. இது போல் உங்களுக்கு பல்வேறு தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த கோயில் திருவிழாவோட சந்திக்கேன். பாய் மக்களே.